Ten to ten.
மூன்று வள்ளுவன் வாணியம்பாடி. இப்போட்டிக்கு நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த எங்கள் அருமை அண்ணால் G Kalidasan G K sports YouTube channel அவர்களுக்கு செந்தமிழ் kabaddi குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏ பூவே கரெக்டாக வேலை செய்.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி Udhaya Salem அணியினருக்கு. சிறப்பான ஒரு வெற்றி புள்ளிங்க.
ஜீவாவின் தவப்புதல்வன் சின்னமண்ணு என்கின்ற பூவரசன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு சிறந்த விளையாட்டு வீரர்.
ஒரு போனஸ் வெற்றி புள்ளி வள்ளுவன் வாணியம்பாடி.
பட்டை போடுறது கோடு போடுறது என்றாலும் சிறப்பாக செய்யறாம்பா அவங்க அப்பனாட்டம்.
நான் அபியஸ் அப்சல் கிட்ட யாரும் பேசாதீங்கண்ணா. நான் நடுவர்கள் கிட்ட யாரும் பேசாதீங்க. நான் வெளியே இருக்கிறவங்க நான் பேசுறாங்க, நடுவர் இருக்காங்க இருண்ணா. அதுதானே நடுவர் வச்சிருக்கோம்.
தயவு செஞ்சு கீழே இறங்க. ஏப்பா தம்பி, தம்பி இந்த கண்ணாடி தயவு செஞ்சு கீழே வாப்பா. வா பிரதர், வந்துரு, கீழே வந்துருங்க. வா வா கீழே வா, வாங்க.
நான் நடுவர் அதுக்கு தான் வச்சிருக்கிறேன்னா நடுவர் எதுக்கு வச்சிருக்க?
நான் உக்காருண்ணா, நீ உக்காருண்ணா, வாண்ணா.
நான் பன்னெண்டு Udhaya Salem, மூன்று வெற்றி புள்ளிகள் வள்ளுவன் வாணியம்பாடி.
ஆயாதுண்ணா கீழே இறங்குண்ணா.
ஒரு வெற்றி புள்ளிகள் வள்ளுவன் வாணியம்பாடி.
நான் பன்னிரெண்டு Udhaya Salem நான்கு வெற்றி புள்ளிகள், வள்ளுவன் வாணியம்பாடி. அருமையான ஒரு வெற்றி புள்ளிங்க. வள்ளுவன் வாணியம்பாடி அணியிற்கு அருமையான ஒரு வெற்றி புள்ளி. நான் அபிஷியல் டைம் ஓட்டுங்க. நான் தண்ணி கொண்டாந்த. நான் சந்தோஷ் தண்ணி கொடு, பிளேயருக்கு தண்ணியை கொடு. நான் பிளேயர் பாரு ஃபர்ஸ்ட்டு, பிளேயரை பாருங்க. டேய் நான் பிளேயரை பாரு, நான் ஃபர்ஸ்ட் அங்க தண்ணி கொடு. சந்தோஷ் பிளேயருக்கு தண்ணி கொடு. பன்னிரெண்டு Udhaya Salem ஐந்து வெற்றி புள்ளிகள், வள்ளுவன் வாணியம்பாடி பன்னிரெண்டு ஐந்து. நான் முதல் செமிஃபைனல், முதல் அரையிறுதி போட்டி எம்ஆர்எஸ் சேலம் பிரசன்னா ஏலகிரிமலை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். One bonus Udhaya Salem. பதிமூன்று Udhaya Salem ஐந்து வெற்றி புள்ளிகள், வள்ளுவன் வாணியம்பாடி பதிமூன்று ஐந்து. அருமையான Third raid Valluvan அணிக்கு தேர்ட் ரைட். ஒரு வெற்றி புள்ளி Udhaya Salem. பதினைந்து ஐந்து வெற்றி புள்ளிகள். பதினைந்து Udhaya Salem, ஐந்து வள்ளுவன் வாணியம்பாடி. நான் முதல் அரையிறுதி எம்ஆர்எஸ் சேலம் பிரசன்னா ஏழைமலை. கடைசி ஐந்து மணி துளிகள். இந்த ஆட்டம் முடிய கடைசி ஐந்து மணி துளிகள். நான் அடுத்த டீம் கொஞ்சம் இந்த டீம்
டேய் அருணே.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி Udhaya Salem அணியினருக்கு. பதினாறு ஐந்து. ராமண்ணா கடைசி நான்கே மணி துளிகள். இந்த ஆட்டம் முடிய கடைசி நான்கே மணி துளிகள். Third raid do or die.
Do or die.
எங்களுக்கு வருடம் வருடம் நன்கொடையை வாரி வழங்குபவரும் kabaddi எங்கு நடந்தாலும் அதை சென்று பார்ப்பவருமான அர்ஜுன் பிரசாத் அவர்களை செந்தமிழ் kabaddi குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். kabaddi போட்டி எங்கிருந்தாலும் அதை சென்று பார்த்து வரும் kabaddi மீது ஆர்வம் கொண்ட வீரர் அர்ஜுன் பிரசாத்.
அருமையான ஒரு வெற்றிப்புள்ளி வள்ளுவன். ஆறு பதினாறு, பதினாறு சேலம், ஆறு வாணியம்பாடி. கடைசி மூன்றே மணி துளிகள். One point Salem.
டே ரெட்டு டேய் வெளியே வாடா. பூவரசா டேய்.
முதல் அரையிறுதிப் போட்டி எம்ஆர்எஸ் சேலம் பிரசன் போனஸ், வள்ளுவன் போனஸ். கடைசி இரண்டே மணி துளிகள். போட்டி முடிவடைந்து விட்டது. நான் ஃபர்ஸ்ட் செமி உள்ள வந்துருந்தா எம்ஆர்எஸ் சேலம் பிரசன்னா உள்ள வாங்க. எம்ஆர்எஸ் சேலம் பிரசன்னா உள்ள வந்துருங்க. எம்ஆர்எஸ் சேலம் பிரசன்னா உள்ள வந்துருங்க. இரண்டு அணிகள் உள்ள வந்துருங்க.
செருப்பு கழட்டியா நின்னுட்டு.